சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் சுவாமிமார்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சபரிமலைக்கு போயிட்டு சித்திரக்கனி அன்னைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்த அந்த அனுபவத்தையும் அந்த ஆனந்தத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சித்திரக்கனி அப்போது தமிழ் புத்தாண்டு வந்துச்சு இல்லைங்களா, அன்னத்தன்னைக்கு வந்து காலையிலேயே நாங்கள் 3 சாமிமார்கள் கார் எடுத்துகிட்டு நம்ம உடுமல்பேட்டை கிளம்பிட்டோங்க. போயிட்டு அங்கே போயிட்டு மாரியம்மன் கோயிலில் விசேஷம் இருந்துச்சுங்க. அந்த விசேஷத்துக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு மாரியம்மாவையும் நல்லா மனசார கும்பிட்டு கட்டு ஜாமானமெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கட்டு ஜாமானம் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்து பார்த்தோம்னா தலையை ஃபோட்டோவை போட்டுட்டு ஒரு பஸ்ஸுங்க. அவ்வளோ அழகான ஒரு பஸ்ஸுங்க, நல்லா இருந்துச்சுங்க. அதோட அவுட்லுக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேருந்து அந்த பஸ்ஸை பார்த்துட்டு அப்படியே கிராஸ் பண்ணி வந்துட்டு மாலை போடுறதுக்கு சாமிக்கான மாலையெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்க வந்துட்டு ஒரு வழியாக மாலையை போட்டாச்சுங்க. காலையில் மாலையை போட்டு வீட்லேயே ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டு இது பண்ணிவிட்டு நான் சாமி கும்பிட்டு வந்துட்டு ஒரு இது கொடுத்தோம், பிளஸ்ஸிங் கொடுத்து விட்டு சாமிக்கிட்ட வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கௌசியும் நானும் சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு டெவிஷனல் மோடே ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தாங்க வீட்டில் டிவியில் போட்டு இப்போ பாட்டை போட்டு சாமியோட ஒரு வைப்லேயே இருந்துச்சுங்க. அது செம்ம ஃபீலாக இருந்துச்சுங்க. அது
அது நான் சாமி கும்பிட்டேங்க. சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணிட்டு.
பேக்ரவுண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சாமியோட அந்த ரீங்காரம், அதாவது என்ன அந்த சாமியோட அந்த சரண கோஷம் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. 108 சரண கோஷம். அப்புறம் சித்தனக்கண்ணினால் ஆப்பிள், வீட்டில் இருக்கிற பூவு, எலுமிச்சம்பழம், திராட்சை அதெல்லாம் வச்சு நமக்கு உண்டான காசெல்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. அன்னத்தன்னைக்கு ஈவினிங்கே கட்டுங்க. கட்டுக்கு வந்துட்டு நெய் தேங்காயில் நெய் ஊற்றணும்னு சொல்லி குருசாமி கிட்ட வந்துட்டு வேண்டிட்டு குருசாமி மூலியமாக வந்து கட்டு கட்டிக்கிட்டு நம்ம நெய் தேங்காயில் நெய்யை ஊற்றி அதை வந்து ஒரு இது மாதிரி வச்சு அடைச்சி அதில் திண்ணீர்லாம் போட்டு இது பண்ணி மனசார சாமியை வேண்டி நம்ம இருமுடி பையில் வந்து அதை வைக்கணுங்க. நானும் வந்து ரொம்ப மனமுருகி அப்படியே நான் அதை இது வந்து வச்சு இருமுடி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே நம்ம ஐயப்ப சாமி இருக்காருங்க. நாங்கள்லாம் சேர்ந்து இது பண்ணிகிட்ருக்கோம். கோயில் கட்டுறதுக்காக வந்து சாமி கிட்ட கேட்டு இப்போ ஒன்று நடவடிக்கையாக போயிட்டுருக்குதுங்க. அது பின்னாடி பார்க்கலாங்க. மனசார உருகி சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக மணி 8, 8:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்து வெஜிடபிள் பிரியாணியும் ஆனியன் ஊத்தாப்பமும் வந்திருக்குதுங்க. அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளும் பேபியும் வெளியே சாப்பிட்ருந்தாங்க. அடி பாவிகளா சாமிகளே, நான் ஒருத்தன் இருக்கேனே, என்னை கண்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் அந்த இதில் ஜாயின் பண்ணிட்டேங்க. நம்மளுக்கும் பசிங்க. எல்லா சாமிகளும் கட்டு கட்டிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10, 11 மணி ஆயிடுச்சுங்க. அப்போ தாங்க எங்கள் ட்ராவல்ஸ் வந்ததுங்க. நாங்கள் வர சொன்னது 7 மணிக்கு. பட் அவங்க வெளியே வாடகைக்கு போய் லேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. ஒரு வழியாக அதில் வந்துட்டு எல்லா சாமிகளையும் ஏற்றிட்டு வண்டியை கிளப்புங்க கிளப்புங்க அப்படின்னு சொல்லி கிளப்பிட்டு அப்புறம் அப்படியே வண்டியில் இருக்கிற நம்ம மாப்பிள்ளைகள் நம்ம மற்ற சாமிமார்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிவிட்டு, இவர் தாங்க எங்கள் குருசாமிங்க. ரொம்ப நல்லவருங்க, தங்கமானவருங்க. இவர் நம்ம பங்காளிங்க. இவன் எல்லா சாமியுமே நம்ம சொந்தக்கார சாமி தாங்க.
நாங்கள் எல்லாருமே இந்த மாதிரி கார்த்திகை 1க்கு மாலை போட்டு 48 நாள் ஒரு மண்ணில் இருந்து எல்லாருமே போவோங்க. எல்லாமே நாங்கள் அதை ஒன்றா தாங்க பண்ணிகிட்ருப்போங்க. ஏன்னா அப்படி ஒரு அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு பற்று இந்த நம்ம அந்த ஒரு குரூப்புக்கு இருக்குது இல்லைங்களா, அது இந்த டீமுக்கு அப்படியே இருக்குங்க. அதனால் இந்த டீமோட அந்த ஒரு அந்த வைப்பு வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து புக் பண்ணது ரெயின்போ ட்ராவல்ஸ் தாங்க, திருப்பூருங்க அவங்க. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம ஊர் கோயில்லையே மாரியம்மன் கோவில் இருக்குங்க. அங்கே போய் மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி அப்படியே வந்தாச்சுங்க. பாதி தூரம் அவுட்ரு வந்துட்டு தூங்கிட்டேங்க. தூங்கிட்டு திடீர்னு முழிச்சு பார்த்தா யானை நிற்கிற மாதிரி இருந்துச்சுங்க. என்னடா எதுனா பார்த்தா ஒரு வண்டியில் ஒரு ஷோகேஸ் யானைங்க அது. நானே பயந்துட்டேங்க. அப்புறம் அப்படியே தூங்கிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தா வண்டி எரிமேல் வந்து நிற்கிதுங்க. மணி வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 இருக்குங்க. நாங்கள் நினச்சது 5 மணிக்கெல்லாம் எருமேலியில் இருக்கணும். பட் எங்களுக்கு வண்டி வந்ததே அதிகமாச்சு. சரி, மற்ற சாமிகள்லாம் பேட்டத்துள்ள போயிட்டாங்க. நம்ம வண்டியில் தூங்கணும், தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். பார்த்தா 2-3 சாமிங்க இருந்தாங்க. மற்ற சாமிங்க பேட்டத்துள்ள போன சாமிகளை அளவே காணோம். நாங்களும் எப்படா வருவாங்க எப்படா வருவாங்க அந்த ரோட்டை பார்த்துக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஒரு வழியாக வந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே போயிட்டு பம்பைக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்தோடனே ஒரு பிளேஸ் இருந்துச்சுங்க. அந்த பிளேஸில் வந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து சப்பாத்தி ஆர்டர் கொடுத்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. இந்த சப்பாத்தியும் அதுக்கு தக்காளி கொஜ்ஜின்னு சொல்லுவாங்க இங்கே. அதையெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பம்பையில் ஒரு வழியாக குழியில் போட்டு பட்டையை போட்டு கட்டை வச்சுட்டு அப்படியே நீலிமலை ஏற்றத்தில் அப்படியே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படியே ஏறி நீலிமலை ஏறணுன்னவே கிறக்கம் தட்டிச்சுங்க. நம்ம சாமிமார்கள் எல்லாருமே வந்துட்டு அங்கே ஒரு கடை இருந்துச்சுங்க. அங்கே போயிட்டு எல்லாமே ஒரு லெமன் சோடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் சோடாவை சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தேங்க. ஏன்னா நாங்கள் பிளான் பண்ணதே ஒரு 5 மணிக்கெல்லாம் ஏறி மேலே வந்து ஒரு 8 மணிக்குள்ளே போயிடணும் வெயில் வரக்குள்ள அப்படின்னு நினச்சோங்க. ஆனால் நாங்கள் ஏற ஆரம்பித்ததே 10 மணிக்கு தாங்க. போய் எப்படியோ இது பண்ணி மேலே ஏறி வந்து அந்த 18ஆம் படி தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்துச்சு பாருங்கள் ஒரு வைப்பு. அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அந்த வேறு லெவலில் ஒரு உள்ள உணர்வுங்க அதெல்லாம். ஐயப்பனை பார்த்துட்டு எப்படியோ ஒரு க்ளோஸ் லைனில் உள்ளே விட்டாங்க. ஏன்னா இப்போ ஏதோ வேறு மாதிரி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லைனில் உள்ளிங்க. அது ஏதோ வேறு தந்திரிகள் நம்பூதிரிகளாக இருந்தாங்க. ஸோ அதனால் எங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணி விட்டு ஃப்ரண்ட் லைனில் வர மாதிரி இருந்துச்சுங்க. நான்லாம் பூந்து அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு வர மாதிரி வந்துட்டுங்க. சாமியோட அந்த கூடாரத்தை எல்லாத்தையுமே வீடியோ கவர் பண்ணுங்க. பக்கத்தில் போய் எடுக்க முடியலைங்க. எப்படியோ சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம நெய் தேங்காய் தாங்க உடச்சதுங்க. அது ஐயப்பனோட அருளால் மனசார சொல்கிறேங்க. மனசார வேண்டிட்டு உண்மையாக போனேன். அது உண்மையாக போனது கிடச்ச அந்த நெய் பிரசாதத்துடைய அருள் தாங்க இது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மற்ற சாமி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நல்லா நெய் தேங்காய் வந்துருந்துச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பின்னாடி, சாமி கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல வந்து விழுந்து எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு மனசார விழுந்து, போலீஸெல்லாம் எந்த சொன்னாங்க, இருந்தாலும் கேட்காம ரொம்ப நேரம் விழுந்துட்டு மனசார கும்பிட்டு அப்படி ஒரு தெய்வீகத்தை பரவசத்தில் வந்தாங்க. பாருங்கள், நாங்கள் அப்படியே ரிட்டன் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். சப்வேல ஏறுற மேலே கீழே பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லைங்க. நாங்கள் நினச்சது இதுதான். ஏன்னா கார்த்திகனுக்கு போன டைம் போயிட்டு வந்தீங்கன்னா கூட்டத்தில் பார்க்க முடியாமல் போச்சு. பட் இந்த டைம் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு அந்த சந்தோஷத்தில் அப்படியே கீழே வந்துட்டு இருந்தேங்க. கீழே வந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா இறக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் டாய்லெட் ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே பக்காவாக வச்சுருந்தாங்க.
கேரளா கவர்மெண்ட்டு. அது தப்பு சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ அழகான உயரமான மரங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பம்பையை ரீச் பண்ணி அங்கேருந்து பஸ்ஸு எடுத்துகிட்டு நிலக்கலுக்கு போகணும் இல்லைங்களா, அதனால் ஏசி பஸ் வந்ததுங்க. அதில் ஏறிட்டு நானும் என் மாப்பிள்ளை சாமி, பின்னாடி மாப்பிள்ளை சாமி, என் குருசாமி, அவரும் மாமா தானுங்க, எல்லோரும் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக ஏறணுங்க. ஏறணுன்னு குட்டி தூக்கம் போட்டோம். வந்து பார்த்திங்கன்னா நிலக்கல்லே வந்துருச்சுங்க. நிலக்கல் வந்துன்னா அப்புறம் நம்ம ட்ராவல்ஸுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஷிஃப்ட் ஆகிட்டு ட்ரெஸ்ஸு சட்டையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருமுடியெல்லாம் பின்னாடி இது வச்சுட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு கவர் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சுங்க. நாங்கள் கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 6:30 7 ஆகிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் தான் லேட்டு, மற்ற சாமியெல்லாம் சீக்கிரம் வந்துட்டாங்க. நானும் குருசாமி மாப்பிள்ளை சாமி எல்லாம் வந்தது வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகி போயிடுச்சு. ஸோ எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க, தப்பில்லை. என்ன ஒரே ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சு சாப்பிட முடியாம போச்சு. ஏன்னா இடப்பட்ட டைமாக போயிடுச்சுங்க. ஸோ அப்படியே வந்துட்டு அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு பசி ஆயிடுச்சுங்க நைட். ஏன்னா 8:30க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பலான்னு ஒரு ஸ்டாப் இருந்துச்சுங்க கேரளாவிலேயே. பலான்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் சரவண பவன் ஹோட்டல் இருந்துச்சு, வெஜ் ஹோட்டலு. அங்கே வந்துட்டு வெஜ் ஹோட்டல் நாங்கள் வந்து உட்காந்துட்டு மற்ற சாமி எல்லாருமே அங்கே வந்து சாப்பிட்டு தோசை அந்த மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாமே ஓரளவுக்கு சுமாரான டேஸ்ட்டு தாங்க, ரொம்பன்னு சொல்ல முடியல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு ஃபுட்டு மாதிரி அதர் கண்ட்ரி அதர் ஸ்டேட்டுக்கு எங்கே போனாலும் எதுவும் கிடைக்கிறது இல்லைங்க. ஸோ ஒரு லெவலாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, பசியாக இருக்குன்னு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு விடிய காலை வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு குளியலை போட்டு பாப்பாவையும் குளிக்க வச்சு பாப்பாவையும் எந்திரிச்சு, ஏன்னா ஒன்று குருசாமிகிட்ட மாலையை கழட்டலாம், இல்லை பெற்ற தாய்கிட்ட மாலையை கழட்டலாம், இல்லைன்னா குழந்தைங்க யாராக இருந்தாங்கன்னா குழந்தைங்க மூலியமாக கழட்டலாம். சரி நம்ம வீட்லேயே ஒரு ஐயப்ப சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க நானும் நம்ம பாப்பாவே சாமி வேண்டிட்டு கழட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பராயனுக்கு கொண்டு போன தேங்காயை வீட்டுக்கு வந்து இங்கே வீட்டுக்கு சுற்றி நமக்கெல்லாம் திசை சுற்றி உடைக்கிறதான் வழக்கங்க. அதை வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு கருப்பராயன் மேலே இடு தேங்காய் போட்டுட்டு கருப்பராயனுக்கு ஒரு குட்டி பூஜையை போட்டுட்டு என்னோடய விரதத்தையும் முடிச்சுட்டு இந்த அருமையான தரிசனத்தையும் மனசார சபரிமலைக்கு போன ஆனந்தத்தையும் நான் கொண்டாடிட்டு இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் கோவில் திருவிழா வந்து தேர் திருவிழா வந்து உடம்பட்டியில், அதனுடைய ப்ரிவ்யூ தான் இது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் விளாகில் நான் போடுறேன். உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களோட ஆதரவுக்கும் எனக்கு ரொம்ப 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 என்ன சொல்கிறது ஒரு பூஸ்ட்டாக இருக்குது. உங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு மனசார நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இப்படிக்கு உங்கள் VK Vlogs. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை இதே மாதிரி சந்திக்கலாம். ஓகேங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் VK Vlogs. Thank you friends.